கடகராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு என்ன கிடைக்க போகிறதுன்னு அப்படி பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொன்னோம். கொஞ்சம் இந்த ஜென்ம குரு வரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் சங்கடத்தை கொடுப்பார். ஜென்ம குரு வந்தால் நீங்களே ஒரு குழந்தையா இருந்தால், நீங்கள் ஒரு படிக்கிற குழந்தையா இருந்தால் இந்த குரு உங்கள் ராசிக்குள்ளே வரும் பொழுது ஜென்ம குருவாக வரும் இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் புதுசாக தொழில் துவங்கிறதுக்கு உண்டான கடன் உதவி கிடைக்கும்னா குரு உங்கள் ராசிக்குள்ளே வரும். யோகம், குழந்தை பாக்கியம்லாம் ஏற்படும்னு சொன்னேன். உங்களுக்கு சுப செலவு ஏற்படுகின்ற நேரம், அது உங்களுக்கான செலவா? ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. இதில் இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷமும் இருக்குது, பராபவ வருஷமும் இருக்குது. இது ரெண்டும் உங்களுக்கு நற்பலன்கள். தமிழ் வருடத்தையும் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்களை எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, கஷ்டமாக இருக்குமோ, கெடுதல் வருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கிரக நிலவரத்தை சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபராசியில் உச்ச பலத்தோடு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில, சனியின் பார்வையில. சனி எங்க இருக்காருன்னா மீன ராசியில. அதே சமயம் கும்ப ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாத கடைசியிலேருந்து செவ்வாய் பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி இருக்குது. ஜ ஜனவரி மாதத்துலேயே மாத ஆரம்பத்திலேயே பதினஞ்சு தேதி வாக்கில் தை மாத பிறப்பில் மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆவார். இது மாசாந்திர பயிற்சி நிறையா இருக்குது. ஆனால் வருடாந்திர பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்படக்கூடிய குருவும் ராகு கேதுவும் இந்த வருஷம் முக்கியமான பயிற்சியை தரப்போகிறாங்க. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி பல மாற்றங்கள், வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமான மாற்றம்.
மேஷராசிக்கு தொழில் வளர்ச்சி, சுக அனுபவங்கள், இடமாற்றம், ரிஷபராசிக்கு வெற்றிகள், இப்படி மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம், கடகராசிக்கு புதிய நபர்களின் அறிமுகம், திருமண விஷயம், இப்படி நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டே வராரு குரு பகவான். இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு பலன் கொடுக்க போறார். அதே சமயம் சனி பகவான் வந்து மீன ராசியில் இருக்கார். இந்த மீன ராசியில முதல் ஐந்து மாதங்கள் குரு பார்வையில் இருப்பார், குரு பார்வை இல்லாமல் இருப்பார். ஜூன் ஒன்னாம் தேதியிலேருந்து குருவின் உச்ச குருவின் பார்வை அந்த மீன ராசிக்கு கிடைக்கிறதுனால சனியுடைய கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது பிற்பகுதி. அதே சமயம் வருஷ கடைசியில் டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறது. ராகு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் சில ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமே ஒரு புதிய புதிராக தரக்கூடிய வகையில் இந்த வருஷம் ஒரு புதிய மாற்றத்தை தரும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன் நம்ம சொல்றது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள பலன்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் சனி பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே சனி பயிற்சி முடிஞ்செடுத்து இந்த பயிற்சியானது சனி பயிற்சியானது வா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே முடி முடிஞ்செடுத்து. ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். கடகராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு என்ன கிடைக்க போகிறதுன்னு அப்படி பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன வேணும்? ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியம், வேலை கிடைக்கும். உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு தந்தை மூலமான சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். திருமண யோகம் கைகூடும். நல்ல மனசுக்கு பிடிச்ச ஒரு நபர், நீங்கள் காதல் பண்ணினாலும் சரி, இல்லை நான் லவ்வே பண்ண மாட்டேன் சார், எனக்கு லவ் பண்ணுறதுலாம் பிடிக்காது சார் அப்படின்னா உங்களுக்கு உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணோ பையனோ அமையறதுக்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகிறது. இதில் வருஷ ஆரம்பத்தில் குரு வக்கரகதியில் இருப்பார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும், மார்ச் பதினொன்று வரைக்கும் அந்த காலகட்டத்திலேயே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஏப்ரல் மேலே உங்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
உங்கள் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த முதல் மூணு மாதத்தில். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இம் அதாவது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய நேரம். அதாவது ஜென்ம குரு காராகிரக வாசம்னு நம்ம சொல்லுவோம். சாஸ்திரம் சொல்லியிருக்கு, நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்லியிருக்கு, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ராசிக்குள்ள குரு வந்துட்டாருன்னா உங்களை ஒரு நாலு செவத்துக்குள்ளே அடைச்சி வைப்பார். ஏன்னா அப்போ தானே உங்களை நிறைய பேர் தேடி வருவாங்க, புதிய நண்பர்கள் வருவாங்க, உடன்பிறப்புகள் வந்து பார்ப்பாங்க, தந்தை வழி உறவுகள் உங்களை போய் தேடி வந்து பார்ப்பாங்க. பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால ஜூன் மாதத்துக்கு மேலே பாக்கியங்கள் வலுப்படும். சொத்து பாக்கியம், வீடு பாக்கியம், குழந்தை பாக்கியம், வேலை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். இதில் புதுசாக பிஸ்னஸ் துவங்கிறதுக்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொன்னோம். கொஞ்சம் இந்த ஜென்ம குரு வரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் சங்கடத்தை கொடுப்பார். ஜென்ம குரு வந்தால் படுத்துவார்னு. ஆனால் இது ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து ஜனவரி பிப்ரவரியில் குரு என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு செலவை கொடுப்பார். எப்படிப்பட்ட செலவை கொடுப்பார்னா, விரயஸ்தானத்திலேருந்து குரு ஆறாம் இடத்தை பார்க்குறார். உடம்புல ஏதோ ஒரு கிரானிக் இல்னஸ் இருக்குன்னு, ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப வருஷமாக நான் ஒரு பெண், எனக்கு வந்து இந்த யூட்ரஸில் ப்ராப்ளம் இருக்குது, பிசிஓடி இருக்குது, நீர்க்கட்டிகள் இருக்குது, எனக்கு மூட்டு வலி இருக்குது, இதெல்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். இந்த குரு பகவான் செலவை கொடுப்பார். அந்த செலவு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தை கொடுக்கும் பொழுது மருத்துவ ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் பன்னெண்டாம் இடத்திலிருந்து குரு ஆறாம் இடத்தை மே மாதம் வரைக்கும் பார்க்குறார். இதனால் உங்களுக்கு கடன் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து குரு உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது குழந்தைகளுக்கான செலவுகள், குழந்தை பாக்கியம் ஏற்படும், குழந்தைகளுடைய மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் செலவுகள் ஏற்படும். நீங்களே ஒரு குழந்தையா இருந்தால், நீங்கள் ஒரு படிக்கிற குழந்தையா இருந்தால், இந்த குரு உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது, ஜென்ம குருவாக வரும்பொழுது உங்களுக்கு நல்ல நண்பர்களின் அடையாளத்தை காட்டி அவர்களின் அறிவுரையின் மூலமாகவும் அவர்களுடைய அட்வைஸ் மூலமாகவும் நீங்கள் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். மேல் படிப்புக்குண்டான முயற்சியில் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்கள் விலகும். தந்தைக்கு உடம்பு சரியில்லை, தந்தையுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கறதுக்கு உண்டான நேரம். இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் புதுசாக தொழில் துவங்கிறதுக்கு உண்டான கடன் உதவி கிடைக்கும்னா குரு உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது நல்ல நண்பர்களின் மூலமாக கடன் உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் அவர் எப்படி சார் கொடுப்பாரு? அவருடைய ரெக்கமெண்டேஷனில் உங்களுக்கு பேங்க்கில் லோன் ப்ராசஸிங் ஈஸியாகுங்க. இது ஒன்று போதாதா? ஏன் அவர் கொடுத்தாதான் உங்களுக்கு கடனா? பேங்க்கில் அவர் சார் ரெக்கமெண்ட் பண்ணுவார், நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லை இல்லை என்னோட எனக்கு நடந்தது, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் நீ கொடுக்குறியா இல்லை என்னோடய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டான்னு அவர் கேட்டார்.
உடனே எனக்கு லோன் சாங்ஷன் ஆச்சு, பிஸ்னஸ் பண்ணேன், நல்லா சக்ஸஸ் ஆனேன். அது மாதிரி உங்களுக்கு நடக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? சர்வசாதாரணமாக நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக சில புதிய முயற்சிகள் நடக்கும். அதே சமயம் திருமண யோகம், குழந்தை பாக்கியம்லாம் ஏற்படும்னு சொன்னேன். உங்களுக்கு சுப செலவு ஏற்படுகின்ற நேரம், அது உங்களுக்கான செலவா, இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களுக்கான செலவா, இல்லை அக்கா தங்கிக்கான செலவா, யாரோ ஒருத்தருக்கு நல்ல செலவு, சுப செலவு பண்ணி தருவீங்க. தந்தையின் ஆரோக்கியத்திலிருந்து குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குரு பயிற்சிக்கு முன்னாடியே ஜூன் ஒன்றாம் தேதிக்கு மேலே ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி எடுத்துக்கலாம். அதே சமயம் புதிய வேலை வாய்ப்புக்கான முயற்சிகளில் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடம், சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். அதே சமயம் ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடம், அதனால உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் உங்களுடைய நா வன்மைக்கு, உங்களுடைய வார்த்தை மரியாதை உயர்த்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது வந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் மேஜர் போர்ஷன் நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தனி பரிகாரம் நம்ம சொல்ல போகிறதில்ல. மாதாந்திர பரிகாரங்கள், இங்கிலீஷ் மாத ராசி பலன்கள் சொல்லப்படுவதில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வாருங்கள். Jothidar Yugam நேயர்கள் அனைவரும் சுபிக்ஷ மழையில் நனைவார்கள். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குங்கிற அந்த நியூ இயர் ராசி பலன்களை நம்ம பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகும், ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை வைத்து, எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை வைத்து ஜாதகம் கணித்து அதற்கான பலன்கள். ஏன் ஏன் இதை வேண்டான்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்பாங்க. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம், அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதனால் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணித்து அதற்குண்டான பலன்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்டாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் ஜூம் மீட்டிங் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு தனி கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எழு எழுச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.